வணக்கம். இன்னைக்கு நாம ஏஞ்சல் ஒன் நிறுவனத்தோட லேட்டஸ்ட் நிதி நிலைமை, அவங்களோட ஃபியூச்சர் பிளான்ஸ், இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற Q one F Y twenty six வருவாய் அழைப்பு ரிப்போர்ட்ஸ் வச்சு தான் இந்த உரையாடல் போக போகுது.
ஆமாங்க. ஏஞ்சல் ஒன் வந்து ஒரு சாதாரண புரோக்கரிங் கம்பெனிலேருந்து ஒரு முழு ஃபின்டெக் பிளாட்ஃபார்மா மாற முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட ஃபினான்ஷியல் ரிசல்ட்ஸ் என்ன, அவங்க வளர்ச்சிக்கு என்ன யுக்தி வச்சிருக்காங்க, என்ன மாதிரி சவால்கள் இருக்குன்னு பார்க்கலாம். அதான் நம்ம நோக்கம்.
சரி, முதல்ல ஃபினான்ஷியல்ஸ் பத்தி பேசுவோம். காலாண்டுக்கு காலாண்டு பார்த்தா மொத்த வருவாய், அதாவது டோட்டல் ரெவென்யூ, எட்டு புள்ளி ஒரு பர்சன்ட் அதிகமாயிருக்கு, பதினொன்னு புள்ளி நாலு பில்லியன். நிகர வருமானம், நெட் ரெவென்யூவும் ஏழு புள்ளி மூணு பர்சன்ட் ஏறி எட்டு புள்ளி ஒன்பது பில்லியன் வந்திருக்கு. இது நல்ல வளர்ச்சி தானே?
ஆமா ஆமா வருவாய் வளர்ச்சி நல்லா தான் இருக்கு. ஆனா லாபத்தை பார்க்கும்போது ம், நீங்க ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். அவங்க சொன்ன பிஏடி, அதாவது வரிக்கு பிந்தைய லாபம் வந்து ஒரு புள்ளி ஒரு பில்லியன் தான். இது போன குவார்டர் விட முப்பத்தி நாலு பர்சன்ட் கம்மி.
ஓ, அப்படியா? முப்பத்தி நாலு பர்சன்ட் சரிவா?
ஆமா. ஆனா அதே சமயம் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இதுல ஐபிஎல் ஸ்பான்சர்ஷிப் மாதிரி சில ஒரு தடவை செலவுகள் இருக்கு, ஒரு ஒரு புள்ளி ஒரு பில்லியன். அதை நீக்கிட்டா அவங்க சொல்ற நார்மலைஸ்டு லாபம் வந்து ஒரு புள்ளி ஒன்பது பில்லியன். அது வந்து இருபத்தி ஆறு பர்சன்ட் வளர்ச்சி. ஸோ இந்த ரெண்டு நம்பருக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும்.
ஓ, சரி சரி. அந்த ஒன் டைம் செலவு தான் காரணமா? அப்போ வருமானம் முக்கியமா எங்க இருந்து வருது?
வருமானத்துல பெரிய பங்கு பாத்தீங்கன்னா எஃப்அண்ட்ஓ புரோக்கிங் தான், கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பர்சன்ட். அதுக்கடுத்து கஸ்டமர் ஃபண்ட்ஸ் மேல வர்ற வட்டி வருமானம், அதுவும் ஒரு முப்பத்தோரு பர்சன்ட். இது ரெண்டும் தான் மெயின்.
ஹம் செலவுகள் பத்தி?
செலவுகள்ல நான் சொன்ன மாதிரி அந்த ஐபிஎல் செலவு தான் ஆபரேட்டிங் செலவை நல்லா ஏத்திருக்கு. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மத்த அடிப்படை செலவுகள், அதாவது கோர் காஸ்ட்ஸ், அது வந்து நைன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அப்புறம் இந்த முழு வருஷத்துக்கும் ஈசாப் செலவு ஒரு ரெண்டு புள்ளி ஒரு பில்லியன் இருக்கணும் எதிர்பார்க்கறாங்க.
சரி, நிதி நிலைமை ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்களோட பிசினஸ் வளர்ச்சி எப்படி இருக்கு? கஸ்டமர் சேர்க்கறதுல பயங்கரமா இருக்காங்க போல. ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியனுக்கு மேல புது customers, market share twenty one point seven percent பிடிச்சிருக்காங்க. அதுலயும் எண்பத்தெட்டு பர்சன்ட் பேர் டியர் டூ, டியர் த்ரீ நகரங்கள்ல இருந்து வர்றாங்கன்னு சொல்றது ஆச்சரியமா இருக்கே.
உண்மைதான். அது வந்து அவங்களோட மார்க்கெட்டிங் எந்த அளவுக்கு சின்ன ஊர்களுக்கும் போயிருக்குன்னு காட்டுது. இது வெறும் புரோக்கிங் அக்கவுண்ட்ஸ் மட்டும் இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா கடன் கொடுக்கறாங்க. கியூ ஒன்ல மட்டும் ரெண்டு புள்ளி மூணு பில்லியன் லோன் கொடுத்துருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த குவார்டர்ல மட்டுமே ஒன் பாயிண்ட் நைன் மில்லியன் புது எஸ்ஐபி வந்திருக்கு. வெல்த் மேனேஜ்மெண்ட்ல ஐயாயிரம் கோடி ஏயுஎம் இருக்கு. அவங்களோட ஏஎம்சி, அதாவது அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனில three point four billion A U M இருக்கு. அதுவும் ஜீரோ மார்க்கெட்டிங் செலவுல.
அப்போ இது வெறும் brokerage இல்ல, பல விஷயங்கள் பண்றாங்க. ஒரு ஃபின்டெக் சூப்பர் ஆப் மாதிரி வர பாக்குறாங்க போல.
ஆமா, அதான் அவங்க பார்வை. ஆனா இத்தனை விஷயங்கள் ஒரே நேரத்துல பண்ணும்போது நிர்வாகத்தோட கவனம் சிதறுமாங்கிறதும் ஒரு கேள்விதான்.
டெக்னாலஜி பத்தி நிறைய பேசுறாங்களே, ஏஐ, மிஷின் லேர்னிங் எல்லாம்.
ஆமா, அத பத்தி திரும்ப திரும்ப சொல்றாங்க. கஸ்டமர்ஸ்க்கு பர்சனலைஸ்ட் அட்வைஸ் கொடுக்க ரிஸ்க் மேனேஜ் பண்றதுக்கெல்லாம் டெக்னாலஜி தான் முக்கியம் சொல்றாங்க. அந்த பெரிய ஐபிஎல் செலவு கூட அவங்க பார்வையில ஷார்ட் டேர்ம் லாபத்தை விட லாங் டேர்ம் பிராண்ட் வேல்யூக்கு செய்யற ஒரு முதலீடு தான்.
எல்லாம் நல்லதா இருக்கு. ஆனா சவால்கள் இல்லாம இருக்குமா? மார்க்கெட் ஏற்ற இறக்கம், அப்புறம் அந்த ரெகுலேட்டரி மாற்றங்கள், குறிப்பா இண்டெக்ஸ் டெரிவேட்டிவ்ஸ் சம்பந்தமா வந்தது, இதெல்லாம் பாதிக்குமே.
நிச்சயமா அந்த பாதிப்பு இருக்கு. அதோட இந்த புதுசா ஆரம்பிச்ச பிசினஸ் எல்லாம் இப்போதைக்கு செலவு பிடிக்குது இல்லையா, அதுவும் இப்போதைக்கு லாபத்தை குறைக்குது. இந்த குவார்டர்ல மட்டுமே அதோட தாக்கம் சுமார் ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட்னு சொல்றாங்க. இன்னொன்னு, அவங்க ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க, Q four F Y twenty சிக்ஸ்க்குள்ள forty forty five percent operating profit margin O P M வரணும்னு.
ஓஹோ, ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டா?
ஆஹா, ஆமா, அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஒருவேளை அந்த டார்கெட்டை அடையலனாலும் மார்ஜின் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருந்தா உடனே விலையை ஏத்த மாட்டோம்னு சொல்றாங்க. இது வந்து மார்க்கெட் ஷேரை தக்க வைக்க இல்லனா இன்னும் அதிகப்படுத்த ஒரு உத்தியா இருக்கலாம்.
அந்த வருவாய் அழைப்புல சில முக்கியமான கேள்விகள் கேட்டாங்க இல்லையா? எஃப்என்ஓ மார்க்கெட் ஷேர் ஏன் ரெகுலேஷன் மாற்றத்துக்கு அப்புறமும் பெருசா ஏறல, புது பிசினஸ் எப்ப லாபம் தரும்னு.
ஆமா, கேட்டாங்க. எஃப்என்ஓ ஷேர் பத்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஷேர் ஏறலைனாலும் இருக்கிறத தக்க வச்சதே பெரிய விஷயம் இந்த சூழ்நிலையில அப்படிங்கிறாங்க. புது பிசினஸ் லாபம் பத்தின கேள்விக்கு ம், தெளிவான டைம்லைன் எதுவும் கொடுக்கல. அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். அப்புறம் ப்ரொமோட்டர் ஷேர் குறைஞ்சதை பத்தியும் கேட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதில், நாங்க ஷேர் விற்கல, இஎஸ்ஓபி கொடுத்தது கியூஐபி பண்ணதுனால டைல்யூஷன் ஆச்சு, அதனால குறைஞ்சதுன்னு விளக்கம் கொடுத்தாங்க.
ஆக மொத்தம் பார்த்தா ஏஞ்சல் ஒன் ஒரு பக்கம் புரோக்கரேஜ் தாண்டி ஒரு பெரிய ஃபின்டெக் கம்பெனியா மாற வேகமா முயற்சி பண்ணுது. டியர் டூ த்ரீ நகரங்கள்ல சூப்பரா வளர்றாங்க, புதுசு புதுசா முதலீடு பண்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா செலவு அதிகம், ரெகுலேட்டரி பிரஷர், புது பிசினஸ்ல இப்போதைக்கு லாபம் இல்லாம இருக்கிறதுன்னு சவால்களும் இருக்கு.
கரெக்ட். நீங்க கடைசியா யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். ஒரு பக்கம் இவ்வளவு வேகமான வளர்ச்சி, நிறைய கஸ்டமர்ஸை பிடிக்கணுங்கிற ஆர்வம், அதுக்காக விலை ஏத்தாம கூட இருக்கலாங்கிற மனப்பான்மை. இன்னொரு பக்கம் அவங்களே வச்சிருக்கிற லட்சியமான லாப இலக்குகள். இது ரெண்டுக்கும் நடுவுல ஏஞ்சல் ஒன் எப்படி பேலன்ஸ் பண்ண போறாங்க? இந்த மார்க்கெட் சூழல்ல முதல்ல வளர்ச்சி அப்புறம் லாபம் அப்படிங்கிற மாதிரி போற இவங்க யுக்தி லாங் டேர்ம்ல ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறத நீங்க தொடர்ந்து பார்க்கணும். அதுதான் இப்போதைய மில்லியன் டாலர் கேள்வி.